ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆன் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குலாம் போயிடுவோம். ஓகே செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிகல் எக்ஸாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஐநூறுக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ண போறீங்க அண்ட் அறநூறுக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ண போறீங்க, ப்ராக்டிகல் எக்ஸாம்க்கு ரெடி ஆகிட்டீங்களா என்னன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் வீடியோ போஸ்ட் பண்ணி பல நாட்களுக்கு வந்து ஆகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஸோ நீங்களாம் பப்ளிக் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஃபியர் இருக்கா என்னன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த அடுத்து நம்மளோட யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், என்ன மாதிரி சப்போர்ட் வேணுன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல நாட்களுக்கு பிறகு நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறோம். இனிமே வீடியோஸ் வந்து கண்டினியூ உங்களுக்கு வந்து வரும். ஸோ எதுனாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ பப்ளிக் எக்ஸாம் நினச்சி நீங்கள் வந்து பயப்படாதீங்க. பப்ளிக் எக்ஸாம்ன்றது ஒரு எக்ஸாம் தான், ஓகேவா? இதை நினச்சி நீங்கள் ஃபியர் பண்ண தேவையில்ல, தைரியமாக வந்து எழுதுங்க, ஓகேவா? ஸோ எக்ஸாம் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க அதுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கும். ஓகே, இப்போ பப்ளிக் எக்ஸாம்க்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் வந்து ஒன்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மூணாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்டு ப்ளஸ் ஒனுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சு, அண்ட் டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி எட்டு. அண்ட் அதே மாதிரி இப்போ ப்ராக்டிகல் எக்ஸாம் டேட் பார்க்கும்போது ஸோ டென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தி ரெண்டு பிப்ரவரி, அண்ட் லெவல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு, ஸோ அண்ட் டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு. ஸோ இந்த டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. பப்ளிக் எக்ஸாமும் சரி அண்ட் ப்ராக்டிகல் எக்ஸாம் சரி ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ ப்ராக்டிகல் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. உங்களை அப்படி இப்படி படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. பட் எல்லா ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த டைமிங்லாம் உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ ப்ராக்டிகல் எக்ஸாம் நினைச்சு பயப்படாதீங்க. பப்ளிக் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோ வேணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான சந்திக்கலாம். Thank you.